காங்கிரசை திருத்தவும் ஆதரிக்கவும் பிற்காலத்தில் தாங்கள் கூறியது யாது ஐயா? காங்கிரசை தாங்கள் வெறுத்ததேனோ ஐயா? காங்கிரஸ் ஒரு ஜனநாயக கட்சிதானா? தங்களால் காங்கிரஸ் கட்சி அடைந்த பலன் ஏதேனும் உண்டா ஐயா என்று பல வினாக்களை தொடுக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். அவற்றுக்கெல்லாம் தந்தை பெரியார் விடையளிக்கிறார். வாருங்கள் தோழர்களே, கேட்டு பயனடையலாம்.
இந்து மகாசபை, வருணாசிரம மகாசபை ஆகியவைகள் இந்த நாட்டில் உள்ளவரை முஸ்லீம் லீக், பார்ப்பனர் அல்லாதார் சங்கம், ஆதி திராவிடர் சங்கம் முதலியவைகள் இந்நாட்டில் இருந்தே ஆக வேண்டும். காங்கிரஸ் இவர்களுக்கு சித்தரித்தலிலும் கதை எழுதுதலிலும் எழுதுவதற்கு கூட இடமில்லாமல் செய்ய சம்மதித்து அதில் முதலில் இறங்குமானால் மாத்திரம் மற்ற சங்கங்களையும் லீக்குகளையும் கட்டி வைத்துவிட்டு காங்கிரசுக்கு நம்மாலான உதவிகளை செய்யலாம். அப்படிக்கில்லாதவரை காங்கிரஸ் இந்திய மக்களுக்கு பொது தாபனம் என்பது நம்மை போல் சமூக வாழ்விலும் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் அரசியலிலும் பிற்படுத்தப்பட்டிருக்கும் மக்களின் விழிப்பையும் உணர்ச்சியையும் அழிக்க வைத்திருக்கும் பொறி என்றுதான் கருத வேண்டும். எங்களுக்கும் என் போன்ற சுயமரியாதைக்காரர்களுக்கும் காங்கிரசிடம் இருக்கும் வெறுப்புக்கும் துவேஷத்துக்கும் காரணம் அது ஆரிய மத தர்மப்படி அரசியல் நடத்தப்படுவதற்கு முயற்சிக்கும் தாபனம் என்பதுதான். இம்மாகாணத்துக்கு காங்கிரஸ்காரர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட ஒருவருக்கு சுயராஜ்யம் வந்தவுடனேயே கவர்னர் ஜெனரல் வேலை கொடுக்கப்படு கொடுக்கப்பட்டதென்றால் இங்குள்ள காங்கிரசுவாதிகளிடம் சனநாயக உணர்ச்சி என்பது கடுகளவாது இருக்கிறதா என்று கேட்கிறேன். பார்ப்பானுக்கு எதிர்ப்பாகவும் அவர்களுக்கு கேடு என்றும் கருதுபடியான கொள்கைகளை நாம் வைத்து பிரச்சாரம் செய்து வந்ததன் பயனாக இன்று நாட்டு மக்களிடையே நல்ல விழிப்பும் மாறுதலும் அடைந்திருக்கிறது. என்ன மாறுதல்? சர்வமும் பார்ப்பனமயமாக இருந்த காங்கிரஸ், பார்ப்பனர் ஆதிக்கம் செலுத்தி வந்த காங்கிரஸ் இன்று பார்ப்பனர் அல்லாதார் ஆதிக்கம் செலுத்தும்படியான நிலைக்கு வந்துள்ளது என்று ஐயா பெரியார் அவர்கள் காங்கிரஸை திருத்தவும் ஆதரிக்கவும் பிற்காலத்தில் தாங்கள் கூறியது யாது என்ற வினாவுக்கு விடை கூறியிருக்கிறார்கள். அத்தோடு அவரால், அவரது இயக்கத்தின் பிரச்சாரத்தால் காங்கிரஸ் கட்சி அடைந்த பயன் யாது என்பதையும் விளக்கியிருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களின் இது போன்ற கருத்துக்களை எல்லாம் பெரியாரை கேளுங்கள் என்ற நூலாக தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. மனிதனை மனிதனாக்குவோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?